கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. புலம்பல் இரண்டாம் அதிகாரம் பதினொன்னு பனிரெண்டாம் வசனங்களிலே இப்படி வாசிக்கிறோம். குழந்தைகளும் பாலகரும் மூர்ச்சித்து கிடக்கிறார்களாம். அவர்கள் தங்கள் தாய்களின் மடியிலே தங்கள் பிராணனை விடும்போதும் தங்கள் தாய்களை நோக்கி தானியமும் திராட்சரசமும் எங்கே என்கிறார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கும்போது மனதுக்கு துக்கமான ஒரு காரியமாக நம்ம பார்க்க முடியும். அதற்கு முன்பாக ஆதியாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டிலே நாம் பார்க்கும்போது ஈசாக்கு தன்னுடைய மகன் யாக்கோபை ஆசீர்வதித்த போது தேவன் உனக்கு தானியத்தையும் திராட்சரசத்தையும் மிகுதியாய் தந்தருளுவாராக என்று சொல்லி ஆசீர்வதிப்பதை நாம் பார்க்க முடியும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களும் அவருடைய சந்ததியாரும் தானியம் திராட்சரசம் என்கிற நன்மைகளினாலே நிறைவாய் வாழ்ந்து அனுபவித்தவர்கள். அந்த சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியாய் வாழ்ந்து கொண்டிருந்ததை நம்ம வாசிக்க முடியும். சகரியா ஒன்பது பதினேழிலும் நாம் எப்படி வாசிக்கிறோம் என்று சொன்னால், அங்கே பாருங்க, ஒன்பது பதினேழு கடைசி பகுதியில தானியம் வாலிபரையும் புது திராட்சரசம் கன்னிகைகளையும் வளர்க்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்ப இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட தானியமும் திராட்சரசமும் சகரியாவில பார்க்கும்போது வாலிபர்களுக்கும் கன்னிகைகளுக்கும் மிகுந்த பிரயோஜனமா இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். தானியம் வாலிபரையும் புது திராட்சரசம் கன்னிகைகளை வளர்க்குமா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இப்பொழுது எங்கே போயிற்று? இந்த புலம்பல் ரெண்டு பன்னிரெண்டுல நம்ம வாசிக்கிறோம், குழந்தைகள் தங்கள் தாய்களை பார்த்து கேட்கிறார்கள், தானியமும் திராட்சரசமும் எங்கே? நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, குழந்தைகளின் நாவு தாகத்தால் மேல்வாயோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, பிள்ளைகள் அப்பம் கேட்கிறார்கள், அவர்களுக்கு கொடுப்பார் இல்லை. பாருங்க, இந்த குழந்தைகளுக்கு தேவையான ஆகாரம் இந்த இடத்துல கிடைக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். தானியம் என்றால் என்ன? திராட்சை ரசம் என்றால் என்ன? தானியம் என்பது தேவனுடைய வார்த்தை. திராட்சை ரசம் என்பது தேவனோடு இருக்கிறதான ஐக்கியம், அவரோடு இருக்கிற புது உடன்படிக்கையின் பலன். ஹல்லேலூயா. அப்போ தானியமாகிய வார்த்தையும் தேவனோடு இருக்கிற ஐக்கியமும் குறைந்திருக்கிறதுனால பிள்ளைகள் கேள்வி கேட்கிறார்கள். இன்றைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் தங்கள் பெற்றோராகிய ஊழியர்களை பார்த்து ஒருவேளை இந்த கேள்வியை கேட்டால் என்னவாகும்? பிள்ளைகள் அப்பம் கேட்கிறார்கள். ஹல்லேலூயா. தானியமும் திராட்சரசமும் எங்கே என்கிறார்கள். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்திலே தானியம் நிறைவாயிருக்கிறதா? திராட்சரசம் நிறைவாயிருக்கிறதா? அப்படி இல்லாத பட்சத்தில கேட்டு பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா. தானியத்தையும் திராட்சை திராட்சரசத்தையும் பெற்றுக்கொள்ளுவோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.